கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிக்கைகள் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிற்று என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து மிகவும் பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அந்த சாட்சி கொடுத்த ஒவ்வொருவர் மேலும் பூரண கிருபை உண்டாயிற்று. இந்த உயிர்த்தெழுதலை குறித்து எருசலேம் எங்கும் பேசக்கூடாது என்று ஒரு சட்டத்தை ஆசாரியர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தை மாற்றி இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி, இன்னொரு முக்கியமான விஷயத்தை நல்லா கவனிங்களேன். பேதுருவும் யோவானும் படிப்பு அறிவில்லாதவர்கள். என்னங்க, நீங்க இன்னைக்கு ஊழியம் செய்யணும்னா படிப்பு வேணும், அறிவு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா பேதுரு யோவானும் படிப்பு அறிவு இல்லைங்க. ஆனா இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார்னு சாதித்தாங்க. எத்தனை இடையூறுகள், எத்தனை இன்னல்கள், எத்தனை அடிகள். இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதுன்னு பிடிச்சு சிறைச்சாலையில போட்டுருவாங்க. அங்கேயும் கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். அவர் வெளியே வந்து தேவாலயத்தில் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை குறித்து பிரசங்கிப்பாங்க. ஜீவனுள்ள தேவனை குறித்து, தேவனுடைய வார்த்தை குறித்து பிரசங்கிப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும். அப்போஸ்தலர்களை பிடிச்சி சிறையில் அடைப்பதும் அடிப்பதும் வேதனைப்படுத்துவதும் தான் ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள், சேனை தலைவர்கள் இவங்கெல்லாம். ஆனா அவங்க அதை பற்றி கவலையப்படலை. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். எத்தனை முறை அடித்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு காரியம். அவளை பாருங்க, பிடிச்சு பயமுறுத்தி அடிச்சு விட்டுறாங்க. அவங்க கூடி வந்து ஜெபிக்கிறாங்க. கூடி இருந்து ஜெபித்த இடம் அசைந்தது, இடமே அசைந்தது. அப்ப கர்த்தர் பலத்த காரியங்கள் செய்யறதுக்கு அவங்களோட தானே இருந்தாரு. அதனால தான் அவருக்கு உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் பலமாய் சாட்சி கொடுக்குறாங்க, உயிர்த்தெழுதலை குறித்து பேசுறாங்க. ஏன்னா கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார், கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் அவரோடு கூட இருக்கிறார். அதனால தான் அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இவர்கள் பலமாய் பேசுறாங்க. இதை இந்த அறிவு நமக்கு வேணுமே. இதை குறித்து ஒரு சகோதரத்தில் பேசும் பொழுது, இயேசு உயிரோடு இருக்கிறார், உனக்காக ரத்தம் சிந்தினார், உனக்காக மரித்தார், உனக்காக அடக்கம் பண்ணப்பட்டு உனக்காகவே உயிர் தெழுந்திருக்கிறார், உன்னை சந்திப்பதற்காக இன்னைக்கு வந்திருக்கிறார்னு சொல்லி பாருங்களேன். இயேசு உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி பாருங்களேன்.
ஆத்தும ஆதாயம் செய்யணும்னா ஆதி திருச்சபையில இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிற்று. கிருபை அல்ல, பூரண கிருபை. கிருபை வேற, பூரண கிருபை வேற. நீங்க சாட்சி கொடுத்து பாருங்களேன், கர்த்தருக்காக வாழ்ந்து பாருங்களேன். சோத்திரம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவ உயிர்த்தெழுதலை குறித்து நாம் அறிய வேண்டும், அனுபவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். முதல்ல இயேசு நாம் அறியணும், இயேசுவை நாம் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் அறிவிக்கணும். இந்த காரியத்தை குறித்து நமக்கு ஒரு அதாவது ஒரு உதாரணம், ஒரு அதாவது உதாரணமாக ஒரு உதாசீனமாக இருந்தால் உதாசீனமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் சில வேதனைகள் வருங்க. அதனால் கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம் என்ன, நான் உயிரோடு இருக்கிறேன்னு எல்லாருக்குமே சொல்லுங்க அப்படின்றாரு. சீசரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் நான் உயிரோடு இருக்கேன்னு காண்பீங்க, சொல்லுங்கன்றாப்புல. அருமையான தேவச்சனமே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை குறித்து நாம் பேச பேச அல்லவா எழுப்பல் உண்டாகும், பேச பேச அல்லவா தடைகள் மாறும், பேச பேச அல்லவா அற்புதம் நடக்கும், அடையாளம் நடக்கும். நாம் இப்படிப்பட்ட காரியத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஒப்பு கொடுப்போம், நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலவேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த உயிர்த்தெழுதலின் செய்தியை குறித்து, இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை குறித்து பலமாய் சாட்சி கொடுக்கும்படியாய், ஒவ்வொருவர் மேலும் அந்த கிருபை இறங்கும்படியாய் இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்கிறவர்கள், இதை அறிகிறவர்கள், அனுபவிக்கிறவர்கள் தங்களும் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து ஓட உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் பிரசங்கி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.